எஸ்தரின் புஸ்தகம் 9:1 வாசிங்க.
ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது.
ம் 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 இது அடுத்த மாறுதல் என்ன தெரியுமா? யூதரை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நம்பினார்கள். யார் நம்பினது? பகைவர் நம்பினார்கள். அவங்க பகைவர் என்ன நினைச்சாங்களா, இவனை என்ன பண்ணிடலாம், மேற்கொண்டுடலாம், ஈஸி. இன்னைக்கும் யூதர்களை பார்த்து மேற்கொண்டுடலாம் அப்படின்னு அவங்க பகைவர் நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு சின்ன கூட்டம், மைனாரிட்டி, ஒரு சின்ன கூட்டம், இவங்களை ஈஸியா என்ன பண்ணிடலாம், மேற்கொண்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, அந்நாளில் தானே யூதனானவர்கள் தங்கள் பகைவரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்துச்சு. எப்பவுமே சரி, பகைவர் மேற்கொள்ள ஒரு நாளும் கர்த்தர் நம்மை அனுமதி கொடுக்க மாட்டார். இந்த ஒரு இடத்துல மட்டும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாம இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும்போது நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேலதான் இருக்கணுமே ஒழிய, நம்ம நம்பிக்கை இப்போ வேற மாதிரி போயிட்டு இருக்குது. இந்த கடைசி காலத்துல பகைவர் வராங்க, இப்போ புதுசா எல்லாரும் என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாம இங்கே மைனாரிட்டி, நாம இங்கே வந்துட்டு ஒன்றும் செய்ய முடியாது, நம்மளை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அதனால நமக்கு வந்து பொலிட்டிக்கல் பவர் தேவை, அந்த பவர் தேவை, இந்த பவர் தேவை, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கிறிஸ்தவம் இன்னைக்கு இல்லை, அப்போஸ்தலர் காலத்திலிருந்து அது மைனாரிட்டி தான். அப்போஸ்தலர் காலத்திலிருந்து மைனாரிட்டி. ஆனால் கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக இதுவரைக்கும் ஒரு ராஜாவோ ராஜகுமாரத்தையோ அரசாங்கமோ அல்லது எந்த இசம், கம்யூனிசமோ பாசிசமோ நாசிசமோ எதுவும் ஜெயிச்சதாக சரித்திரமே கிடையாது. ஏன் தெரியுமா? இவர்களை மேற்கொள்ளலாம்னு நினைக்கும் போதெல்லாம் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் தான் மேற்கொண்டே வருகிறோம். விசுவாசிகளுக்கு சொல்லுகிறேன், அவங்க கூப்பிடுறாங்க இவங்க கூப்பிடுறாங்கன்னு எங்கேயும் போகாதீங்க. உங்களுக்கும் எனக்கும் யுத்தம் பண்ணுகிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் நமக்கு முன்பாக உருவின பட்டயத்தோடு கூட செல்லுகிறவர். அவர் காரியத்தை மாறுதலாய் முடிக்க பண்ணுகிறவர். எப்பேற்பட்டவர்களையும், ரிச்சர்ட் உம்ரான் ஐயாவோட புத்தகத்தை போய் படிச்சு பாருங்க, அங்க இருக்கு பாருங்க, ஜீவனுள்ள சாட்சி. அதெல்லாம் படும் வேதனையில் பரம வெற்றி அப்படின்னு சொல்லி அற்புதமான சாட்சி. கம்யூனிசத்துக்கு நடுவில் எப்படி அவங்க ஜெயிச்சாங்க, எப்படி ஹிட்லருக்கு மத்தியில் ஜெயிச்சாங்க, எல்லாம் அதில் இருக்கு. அவ்வளவு இத்தனைக்கும் அவங்க ஒரு மைனாரிட்டி தான். ஆனால் கம்யூனிசம் இரும்பு கரம்னு சொல்லுவாங்க, இரும்பு திரைம்பாங்க. அதுக்கு நடுவுலயே பகைவர் மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் செய்தார். ஹிட்லர் கிறிஸ்தவர்களை அவ்வளோ கொடுமைப்படுத்தினாராம். யூதர்களை கொடுமைப்படுத்தினது மட்டும்தான் ஹிஸ்டரியில வந்திருக்குது. கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தினது வரவே இல்லை. கடைசியில ஹிட்லர் எப்படி செத்தான் தெரியுமா? தன் கையாலேயே சுட்டு கொண்டு செத்து போனான், தற்கொலை பண்ணி செத்து போனான். சவுல் எப்படி செத்தானோ அதே மாதிரி தான் அவன் பட்டயத்தில் செத்து போனான், இவன் துப்பாக்கியில செத்து போனான். ஆக மொத்தத்துல தேவ ஜனங்களை துரத்துகிற எல்லாரும் பேரையும் நாம் தான் மேற்கொள்ளுமே ஒழிய அவர்கள் சபையை மேற்கொள்ள மாட்டார்கள். சபையை மேற்கொள்ற அதிகாரத்தை கர்த்தர் இன்னும் யார் கையிலையும் கொடுக்கவே இல்லை.
உலக தோற்றம் முதல் ஆண்டவர் எழுதி வச்ச நியதி அது. ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு, என் ஊழியக்காரனுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நீங்களும் நானும் ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைக்கப்பட்டவர்கள். எதுக்கு இந்த காலத்துல தான் பயம்? அதான் இப்ப பாருங்க, யூதர்களுக்கு இருந்த ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு மட்டும் பாருங்க. வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்க. ரெண்டாவது வசனம் வாசிங்க பாப்போம். அதே அதிகாரம் ரெண்டாவது வசனம் 9:2.
யூதர் அகாஸ்வேரு ராஜாவின் சகல நாடுகளிலும் உள்ள பட்டணங்களிலே தங்களுக்கு பொல்லாப்பு வர பண்ண பார்த்தவர்கள் மேல் கை போட கூடிக்கொண்டார்கள். ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்க கூடாதிருந்தது. அவர்களை பற்றி சகல ஜனங்களுக்கும் பயம் உண்டாயிற்று.
இதுதான் முக்கியம். நம்ம மேல கை போடுகிற அதிகாரத்தை கர்த்தர் யாருக்கும் தரல. அதே நேரத்துல நமக்கு எதிராக நிற்பதற்கு கர்த்தர் யாருக்கும் என்ன கொடுக்கல, அனுமதி கொடுக்கல. அதுல ஒண்ணு கர்த்தர் செஞ்சிருக்கிறாரு, என்ன தெரியுமா? நம்மை பத்தின பயம். அதான் முக்கியம். நம்மை பத்தின பயம். என்ன பயம்? இவ்வளோ சபை இருக்குதுங்கிற பயம் இல்ல. என்ன பயம் தெரியுமா? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த பயம் அவர்களுக்கு வரும். அது வரும் கண்டிப்பா. யோசிச்சு பாருங்க, யோவான் ஸ்நானகன் ஒத்த ஆளு வனாந்தரத்தில் இருக்கிறார். வசனம் சொல்லுது, அவரை பார்த்து ஏரோது பயந்திருந்தான்னு பைபிள் சொல்லுது. எலியா ஒத்த ஆள் தான், ஆனா ஆகாபு எலியாவை பார்க்க வந்தான்னு இருக்குது. அவன் கூப்பிடுறான், போய் வர சொல்லுங்கிறான். ஆகாபு வந்தான். அப்போஸ்தலரை குறித்து அவர்களுக்கு பயம் உண்டாயிற்று. இயேசு கிறிஸ்துவின் மேல் கை போட அவர்கள் பயந்தார்கள். இது என்ன பயம் தெரியுமா? இவங்கெல்லாம் ஒத்தாள் தான், மைனாரிட்டி. ஆனா என்ன பயம் தெரியுமா? நம்ம மேல இருக்கிற அபிஷேக பயம். இந்த பயம் மாம்சத்துல வரக்கூடியதல்ல, ஆவியிலே வரக்கூடியது. உங்களை பத்தின பயத்தை ஸ்பிரிட்ல உண்டாக்குவார் கர்த்தர். அவங்களுக்கு பயத்தை உண்டாக்குவாரு, உங்களுக்கு தைரியத்தை உண்டாக்குவார். உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும், அத்தாரிட்டி வரும். இது இந்த கடைசி காலத்துல மிஸ்ஸிங். இயேசு கிறிஸ்து பேசும்போது என்ன சொன்னான் தெரியுமா? முகதாட்சணியம் இல்லாமல் நீர் பேசுகிறீர், எவருக்கும் நீர் பயப்படுகிறது இல்லை. அதுதான் அப்போஸ்தலர்கிட்ட இருந்துச்சு, அதுதான் பவுலுகிட்ட இருந்துச்சு, அதுதான் எலியா கிட்ட இருந்தது, அதே தான் எலிசா கிட்ட இருந்துச்சு. ராஜா வந்து நிக்கிறான், இவன் சொல்றான், நீயா பிடிச்ச அவனை போடான்ட்டான். ஆகாப் சொல்றான், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ இல்ல, நீ தான் கலங்க பண்ற, போன்ட்டான் வெளியே. அந்த அத்தாரிட்டி உங்களுக்கு எப்ப வரும் தெரியுமா? ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கும்போது, நீங்கள் ஆவியானவருக்குள்ளே இருக்கும்போது அந்த அத்தாரிட்டி உங்களுக்கு வரும். அது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும், எதிராளிக்கு பயத்தை கொடுக்கும். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு கடைசி காலத்துல? நீங்க பயந்துகிட்டு இருக்கிறீங்க, எதிராளி தைரியமா இருக்கிறான். அவன் மிரட்டுறான் நம்மள. என்ன பண்ணுவான் தெரியுமா? காவல் கிணறுன்னு ஒரு இடம் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி தாண்டி நாகர்கோயிலுக்கு போகிற வழியில் காவல் கிணறுன்னு ஒரு இடம் இருக்கு. இந்த காவல் கிணறுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே அந்த விண்மில் இருக்கும். அந்த காவல் கிணறுல தான் அது ஆரம்பிக்கும். அவ்வளோ இருக்கும் விண்மில் அந்த இடத்துல இருக்கும். அப்போது அந்த விண்மில் நிறையா இருக்கும், நூற்று கணக்கில் இருக்கும். அதில் ஒரு விண்மில் மட்டும் வைக்கும் போது ரூல் படி பக்கத்தில் வீடு இருந்தால் வைக்கக்கூடாது. அதோடைய ரூல் அப்படிதான், பக்கத்தில் வீடு இருந்தால். ஏன்னா அது சுற்றும் போது அதுக்குள்ளே இருந்து கொஞ்சம் கிரீஸ் கீழெல்லாம் வரும், அது ரொம்ப உடம்புக்கு எரிச்சலை உண்டாக்கும். அதனால் வீட்டு பக்கத்தில் வைக்கக்கூடாது. நீங்கள் எந்த விண்மில் பக்கத்தில் பாருங்கள், வீடு இருக்காது. ஏற்கனவே அங்கே ஒரு சர்ச் இருக்குது. சர்ச்சு பக்கத்தில் கொண்டு வந்து விண்மில்லை ஒருத்தர் வைக்கிறான். வைக்கும் போது அந்த பாஸ்டர் சொல்கிறார், நடந்த சம்பவம். அந்த பாஸ்டர் சொல்கிறாரு, இங்கே வீடு இருக்குது, சட்டப்படி வைக்கக்கூடாது, விண்மில்லை வைக்காதீங்கன்னு சொல்கிறார். அப்போது அந்த வைக்கிறவன் சொல்கிறான், வச்சா என்ன பண்ணுவ, என்ன பண்ண போற அப்படின்னு. அவர் சொன்னாராம், நீ வெய்யு, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருன்னாராம். என்னோ அடிப்பியோ, ஆளவரத்துக்கு கூப்பியோ, நான் வைக்கிறேன் பாரு அப்படின்ட்டு 1 கோடி ரூபா செலவு பண்ணி விண்மில் வச்சாச்சு. அது ரொம்ப காஸ்ட்லி, வச்சாச்சு. அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா விண்மில்லும் சுத்துச்சு, அது ஒன்று மட்டும் சுத்தலை. ஒன்னே ஒன்று மட்டும் சுத்தலை. என்னென்னவோ செக் பண்ணி பார்த்தாங்க, என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. கடைசியாக என்ன பண்ணாங்க தெரியுமா? அதோட இன்ஜினியரை ஜப்பான்லேருந்து வர வச்சாங்க. அது ஒரு ஃபேமஸ் கம்பெனி, கம்பெனி பேர் வேண்டாம், ஃபேமஸ் கம்பெனி. ஜப்பான்லேருந்து இன்ஜினியர்ஸ் கொண்டு வந்தாங்க. இன்ஜினியர்ஸை சென்னைக்கு வர வச்சு அங்கேருந்து காவல் கிணறு கூட்டு வந்து அதுக்கே லட்சக்கணக்கில் செலவு. எல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ஜப்பான் இன்ஜினியர்ஸ் சொன்னது, ஜப்பானீஸ் சொன்னது என்ன ரீசன்னு தெரில, மேனுஃபேக்சரிங்லேயே ஏதோ ஃபால்ட் இருக்கு, இதை விட்டுருங்க, இது ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு போயிட்டான். கடைசியில் அந்த விண்மில் அங்கேருந்து எடுத்துட்டாங்க. இன்னைய வரைக்கும் அந்த சர்ச்சு பக்கத்தில் விண்மில் இருக்காது. நம்மை குறித்த பயம் அவர்களுக்கு வரும். கர்த்தர் நமக்காக வழக்காடுகிறவர், நமக்காக யுத்தம் செய்கிறவர். தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். நீங்க அந்த அறிவியல் வளர்ச்சி, செல்போனு, இன்டர்நெட், வைஃபை எல்லாம் வந்த உடனே ஏதோ நீங்க மாடர்னைஸ் ஆயிட்டீங்க, ஆண்டவர் ரொம்ப ஓல்டு ஆண்டவர் நினைச்சுக்காதீங்க. ஆண்டவர் இன்னும் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கிறாரு, இன்னும் யங்கா தான் இருக்கிறாரு, இன்னைக்கும் அதே வேகத்தோட தான் யுத்தம் பண்றாரு. நீங்க தெரிஞ்சுக்கணும், முதல்ல உங்களுக்கு அந்த பயம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? இன்னைக்கு நமக்கு அந்த விசுவாசம் எல்லாம் போனதுனால பயம் வந்துருச்சு. பைபிள் சொல்லுது, நரகத்துக்கு போறவங்க லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் யார் இருக்கா தெரியுமா? பயப்படுகிறவர்கள் தான் ஃபர்ஸ்ட். எதுக்கு பயப்படுறவங்க? தேவனுக்கு பயப்படுறவங்க இல்ல, தேவனுக்கு கண்டிப்பா பயப்படணும். எதுக்கு பயப்படுறவங்க? இந்த உலகத்துக்கு பயப்படுறவங்க, பிசாசுக்கு பயப்படுறவங்க. இவங்க எதுக்கு எடுத்தாலும் பயம். ஐயோ அவங்க அப்படி இருக்காங்க, இவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அதிகாரத்தில் யார் வேணாலும் இருக்கட்டும், ஆனா உங்க கூட என் கூட யார் இருக்கா தெரியுமா? ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குகிற பூமியின் அதிபதி, ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதினு வசனம் சொல்லுது. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த தைரியம் வரணும். அந்த தைரியம் உங்களுக்கு வந்தாதான் உங்களை பத்தின பயம் அவங்களுக்கு வரும். உங்களுக்கு தைரியம் வராம அங்க பயம் வராது.
இங்க இதான் பிரச்சனை. யூதன் பாருங்க, இத்தனை 22 நாடு, அரபு நாடு, அத்தனை பேரும் எதிராக நிக்கிறான், பயப்படுறான பாருங்க. ஆனா ஒருத்தனை பத்தின பயம் எல்லாருக்கும் இருக்குது இல்ல? சாதாரணமா இல்ல, அமெரிக்காவுக்கே அவனை பத்தின பயம் இருக்குது. அவன் என்ன பண்ணுவான்னு தெரியாதுன்னு ஒரு பயப்படுறாங்க. எழுதுறான் பாருங்க, யார் வேணா எழுதுறான் பாருங்க. எழுதும் போது என்ன சொல்றான்? யூதர்கள் மோசமானவர்கள், அவர்களுடைய உளவாளிகள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க, அவங்க எந்த நாட்டுக்குள்ள போய் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இந்த பயம் எப்படி வந்துச்சு? முதல்ல அவனுக்கு அவனை பத்தின ஒரு தைரியம் இருக்குது, நம்மளால செய்ய முடியும்னு. உங்களுக்கும் எனக்கும் ஸ்பிரிச்சுவல் தைரியம் வரணும். இன்னைக்கு ஒரு தீர்மானம், அவன் என்ன வேணாலும் சொல்லட்டும், யார் வேணாலும் என்ன சொல்லட்டும், உன்னை அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இல்லாம பண்ணுவேன், என்ன வேணாலும் சொல்லட்டும், ஒன்று மட்டும் உண்மை, பகைவர் மேற்கொள்ள கர்த்தர் அதிகாரம் கொடுக்கவில்லை. பகைவரை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை தான் கர்த்தர் என் கையில் கொடுத்திருக்கிறார். அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறது. அந்த தைரியம் மட்டும் உங்களுக்கு வந்துட்டா போதும். தைரியமா சொல்லுங்க. பல நேரங்களில் பிரச்சனைகள் வரதான் செய்யும், பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை வராது. இப்போ கடைசி காலத்தில் தான் ஒரு வித்தியாசமான உபதேசம் வந்திருக்குது. உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, போராட்டமே இல்லைன்னுலாம் சொல்றாங்க. எல்லாம் உண்டு, அதுக்கு நடுவில் தான் நம்ம கிராஸ் பண்ணி போகிறோம். ஆனால் அந்த போராட்டமோ பிரச்சனையோ மனுஷனோ உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் பத்திரமாய் பார்த்துக் கொள்வார். அதுதான் கர்த்தர் செய்கிறது. இந்த இடத்துல வசனம் தெளிவா சொல்லுது, யூதர்கள் பகைவரை மேற்கொண்டார்கள். யார? அவர்களை மேற்கொள்ள வேண்டும் என்று பயந்தவர்களை அவர்களை என்ன செஞ்சாங்களாம்? மேற்கொண்டார்கள் இருக்கு.